அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் பொழியப்படட்டுமாக. திரும்பும் திசையெல்லாம் மதுரையை நோக்கி என்று பலரும் பேசக்கூடிய அளவுக்கு மிக கடுமையாக தமிழ்நாடு முழுவதும் எதிர்வரும் ஜூலை ஆறிலே இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் மதுரையிலே நடைபெறவிருக்கின்ற மனிதநேய மக்கள் கட்சியின் இரட்டை கோரிக்கை மாநாட்டிற்காக நீங்கள் எல்லாம் கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறீர்கள். மிக்க மகிழ்ச்சி. அதே நேரத்தில் மிக முக்கியமான ஒரு எண்ணோட்டத்தை, ஒரு கவலையை நான் இங்கே வெளிப்படுத்த விரும்புகின்றேன். இன்ஷா அல்லாஹ் மதுரையில் நடைபெறக்கூடிய நம்முடைய மாநாட்டில் லட்சக்கணக்கிலே ஆண்களும் பெண்களும் மாணவர்களும் இந்த பேரணி மற்றும் மாநாட்டிற்கு வரவிருக்கிறார்கள். அவர்களை அழைத்து வரக்கூடிய, பத்திரமாக அழைத்து வந்து பத்திரமாக அவர்களை ஊருக்கு அவர்களுடைய வீடுகளுக்கு சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான பொறுப்பும் கடமையும் நம் அனைவர்களுக்கும் இருக்கின்றது. இதற்காக வேண்டி சில அறிவுரைகளை சொல்ல விரும்புகின்றேன். நீங்கள் ஏற்பாடு செய்யக்கூடிய வாகனங்கள் நல்ல நிலையில பழுதில்லாமலும், அதே நேரத்தில் ஓட்டுநர்கள் மது அருந்தக்கூடியவர்களாக இல்லாமலும் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு ஊரிலிருந்து கிளம்பக்கூடிய அனைத்து வாகனங்களும் ஒரு சேர ஒருவருக்கொருவர் முந்தாமல், ஒரு பந்தயத்தை நடத்தாமல் பொறுமையாக மாநாட்டை நோக்கி உங்கள் பயணம் அமைய வேண்டும். பயணத்தில் செல்லும்போது அந்த பயணக்குழுவுக்கு ஒரு தலைவரை நியமனம் செய்ய வேண்டும். ஒட்டுமொத்தமாக ஒரு ஊரிலிருந்து கிளம்பக்கூடிய அனைத்து வாகனங்களுக்கும் ஒரு தலைவர், அதே போன்று அவருக்கு துணையாக ஒவ்வொரு வாகனத்திலையும் துணைத் தலைவர்கள் இருக்க வேண்டும். தலைவர், துணைத் தலைவர் சொல்லக்கூடிய அந்த கட்டளைகளை பின்பற்றி நாம் இந்த பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். அருமையான கண்மணிகளை, ஏராளமான பெண்கள் இந்த மாநாட்டிலும் நம்முடைய பேரணியிலும் பங்கு கொள்வதற்காக வருவதற்கு ஆவலாக இருக்கிறார்கள். அவர்களை மிக பாதுகாப்பாக அழைத்து வந்து அவர்களை திரும்ப அவர்களுடைய ஊர்களுக்கு அழைத்து செல்லக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கின்றது. அந்த அடிப்படையில அந்த மகளிர் பயணிக்கக்கூடிய அந்த வாகனத்துல கண்ணியம் மிகுந்த பொறுப்பு வாய்ந்த துணை அமீர்களை அந்த வாகனத்திற்கு நீங்கள் நியமிக்க வேண்டும். குறிப்பாக இந்த வாகனத்தில் வரும்போது நீண்ட நேரம் பயணம் இருக்கும். ஜன்னல் ஓரங்களில் அமர்ந்து கொண்டு கையை வெளியே தொங்க விடுவது, குழந்தைகளை வெளியே தலையை நீட்ட அனுமதிப்பது போன்ற தேவையற்ற விபத்துகளை ஏற்படுத்தக்கூடிய அந்த செயல்களிலே யாரும் ஈடுபடக்கூடாது. இதை வாகனத்தில் இருக்கக்கூடிய துணைத் தலைவர்கள் உறுதி செய்ய வேண்டும். நீண்ட தூரம் பயணம் என்பதால் அதற்கு தேவையான உணவுகள், அதே போல ஒவ்வொரு வாகனத்திலும் தண்ணீர், அதே போல பிற அத்தியாவசிய பொருட்களை கொண்டு வந்தால் வழியில வாகனத்தை நிறுத்த வேண்டிய ஒரு சூழல், அதற்காக கூடுதல் நேரத்தை தவிர்க்கலாம். அருமை சகோதரர்களை, பயணத்தை தொடங்கும் போது ஒரு பிரார்த்தனையை அண்ணலாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். திருக்குரானும் அதை எடுத்து சொல்கிறது. அந்த பயண துவாவை, பிரார்த்தனையை நாம் செய்து கொள்ள வேண்டும். ஒரு மிக முக்கியமான காரணத்திற்காக நாம் வருகின்றோம். எனவே நீங்கள் வரக்கூடிய வாகனத்தில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சி பெட்டிகளில குறிப்பாக புதிதாக நம்முடைய அழைப்பை ஏற்று வரக்கூடிய சகோதரர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள், சகோதரிகளும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய தாய் கழகமான தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பணிகளை எடுத்து சொல்லக்கூடிய காணொளிகளை, அதாவது வீடியோக்களை நீங்கள் ஒளிபரப்பினால் அது சிறப்பாக இருக்கும். உங்களுடைய பயணம் பாதுகாப்பானதாக, மகிழ்ச்சிகரமானதாக அமைவதற்கு நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நீங்களும் அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத்தில் எழுந்து நம்முடைய மதுரை பேரணி மாநாடும் மிக சிறப்பான முறையிலே நடைபெறுவதற்கும் அதனுடைய நோக்கம் நிறைவேறுவதற்கும் உங்களுடைய பயணம் பாதுகாப்பாக இருப்பதற்கும் இறைவனிடம் கையேந்துங்கள். மாநாடு முடிந்த பிறகு நான் தூங்கப் போவதில்லை. இந்த மாநாட்டிற்கு வந்த ஒவ்வொரு வாகனமும் அவரவர் வீடுகளுக்கு திரும்பி சென்று மக்கள் திரும்பி சென்று விட்டார்கள் என்ற செய்தியை அறிந்த பிறகுதான் நான் உறங்கச் செல்வேன். எனவே அருமையான சகோதர சகோதரிகளே, ஒரு சிறப்பான லட்சியத்திற்காக நாம் மேற்கொள்ளக்கூடிய இந்த பயணம் அல்லாஹினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பயணமாக, பாதுகாப்பான ஒரு பயணமாக அமைவதற்கு மீண்டும் வல்ல அல்லாஹுவை இறைஞ்சி விடைபெறுகின்றேன். நன்றி.